தொடர்ந்து தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய போராட்டங்களுக்கு தமிழ்நாடு அரசு அனுமதி கொடுக்க மறக்குது.
காவல்துறை வந்து சமூக நல்லிணக்க பேரணி நடத்துவதற்கு அனுமதி மறுக்கிறது. மத வெறியை தூண்டி மத துவேஷத்தை பேசி மதவெறி அரசியலை இங்கே கட்டவிழ்த்து விடுகிற மதவெறியர்களுக்கு அனுமதி கொடுக்கிறது. அப்படி என்றால் தமிழக காவல்துறை சமூக நீதி பேசக்கூடிய அரசு இதை எப்படி பார்க்கிறது என்பது ஒரு கேள்விக்குறிதான். தன்னெழுச்சியா அல்லது தானே ஏன் rss க்கு அனுமதி கொடுக்கிறது, அல்லது வந்து இது அரசு வழிகாட்டுகிறதா என்று பார்த்தால் அரசு வழிகாட்டி இருக்க வாய்ப்பில்லை. இது இப்படியே தொடர்ந்தால் வடமாநிலங்கள் போல் தமிழகமும் ஆகக்கூடிய நிலையை காவல்துறையில் இருக்கக்கூடியவர்கள், மாவட்ட ஆட்சியராக இருக்கக்கூடியவர்கள் எப்படி கையாளப் போகிறார்கள், அரசு எப்படி கண்டுகொள்ளப் போகிறது, அரசு எப்படி நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்பது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கு.
அதிமுகவும் திமுகவும் நினைச்சிருந்தா அந்த பிரச்சனை எப்பயோ முடிவுக்கு வந்திருக்கும் இல்லையா? ஏன் இதற்கு ஒரு முடிவு எடுக்காமே இருக்காங்க? இப்போ அதிமுக காலத்திலையும் சரி, இப்ப திமுக காலத்திலையும் இதற்கு ஒரு முடிவு எடுக்கப்படாம இருக்கிறதுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறேன்?
இல்லை, எல்லாம் அரசியல் லாபம் தான். அதிமுகவும் திமுகவும் தொடர்ந்து இப்போ ஆண்டுகிட்டு இருக்காங்க. பிரச்சனைகள் இருந்துகிட்டு தானே இருக்கு, எந்த பிரச்சனை இல்லாமல் இருக்கு. எங்களோடு கூட்டணியில் இருக்கிற ஒரு சில இடதுசாரி இயக்கங்கள் போய் பார்த்ததாக தெரிய வருகிறது. அண்ணன் ஜான் பாண்டியன் போய் பார்த்திருக்கிறாருன்னு நினைக்கிறேன். இன்னும் மற்ற கட்சி தலைவர்கள் ஒரு மனிதநேய அடிப்படையில் குறைந்தபட்ச மனசாட்சி இருக்கிறவங்க, ஒரு தலைவர் நாம் ஒரு கட்சி நடத்துகிறோம் அப்படிங்கிற அந்த புரிதலில் கூட யாருமே போய் அங்கே அந்த மாணவனை பார்க்கல. குறிப்பாக தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இது போய் அந்த இடத்துக்கு போயிருக்கணும். ஆனால் ஏன் இன்னும் அவர் போகவில்லை என்பது இன்னும் வேதனையாகத்தான் இருக்கிறது. இந்த மக்கள் மத்தியில், பட்டியலின மக்கள் மத்தியில் உண்மையிலே வந்து ஏன் வந்து இப்படி இந்த மக்களை புறக்கணிக்கிறார்கள்?
இதையெல்லாம் கூட்டணியில இருக்கக்கூடிய நீங்க வந்து வலியுறுத்தலையா சார்?
ஏன்
அவராதான் போல, இப்ப நீங்க கோரிக்கை வைத்தினாலும் அவர் போறதற்கு
அதுதாங்க கோரிக்கை வைத்து போகிற அளவுக்கு இந்த சமூகத்தை இவர் எப்படி பார்க்கிறார்? இதே மற்ற சமூகத்தில் நடந்திருந்தால் இவர் போகாமல் இருந்திருப்பாரா? தர்மேந்திர பிரதான் நாடாளுமன்ற உறுப்பினர்களை இழிவுபடுத்தி விட்டார், வீதிக்கு வருகிறார்கள். தமிழர்களை இழிவுபடுத்தி விட்டார்கள், வீதிக்கு வருகிறார்கள். Annamalai பேசிவிட்டார், வீதிக்கு வருகிறார்கள். அமித்ஷா பேசிவிட்டார், வீதிக்கு வருகிறார்கள். ஆனால் இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள், பட்டியலின மக்களுக்கு வந்து இவ்வளவு பெரிய கொடுமை நடந்தால் ஒருவன் கூட வீதிக்கு வர மாட்டான். அப்படி என்றால் இவன் அரசியலில் வாக்குகளை வாங்குவதற்காக மட்டுமே, ஓட்டை பொறுக்குவதற்காக மட்டுமே அரசியல் கட்சி நடத்துகிறார்கள் என்று சொன்னால் இந்த சமூகத்தினுடைய பார்வை எப்படிப்பட்ட பார்வை? இதுதான் சாதிய பார்வை.
இந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களை. இதற்கும் Globe three sixty சேனலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது விசிகாவை சேர்ந்த மன்னை ரமணி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். தொடர்ந்து தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய போராட்டங்களுக்கு தமிழ்நாடு அரசு அனுமதி கொடுக்க மறக்குது. அது மட்டும் இல்லை, இப்ப பஞ்சமி நிலம் குறித்து, சாதிவாரிய கணக்கெடுப்பு குறித்து வந்து நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. அதற்கும் தமிழ்நாடு அரசு வந்து அனுமதி கொடுக்கல. அவங்க உடனே உயர் நீதிமன்றத்தை நாடி அனுமதி வாங்கியிருக்காங்க. இதே மாதிரி விசிகா தலைமையில வந்து சமூக நல்லிணக்கத்திற்காக போராட்டத்திற்கு அனுமதி கேட்டிருக்காங்க. இதற்கும் வந்து அனுமதி கொடுக்க வந்து மறுத்திருக்கு அரசு. இதற்கெல்லாம் என்ன காரணமாக இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு போராட்டத்திற்கு, உரிமைக்கு, சமூக நல்லிணக்கத்துக்கு போராடுவதற்கு அனுமதி மறுக்கிறது என்பது ஏற்க முடியாத ஒன்றுதான். அண்மையில் வந்து சமூக நல்லிணக்கம் நடத்துவதற்காக அனுமதி கேட்டதற்கு மதுரை காவல்துறை அனுமதி மறுத்திருக்கிறது. அப்படி என்றால் இந்த காவல்துறை வந்து சமூக நல்லிணக்க பேரணி நடத்துவதற்கு அனுமதி மறுக்கிறது, மத வெறியை தூண்டி மத துவேஷத்தை பேசி மதவெறி அரசியலை இங்கே கட்டவிழ்த்து விடுகிற மதவெறியர்களுக்கு அனுமதி கொடுக்கிறது. அப்படி என்றால் இந்த தமிழக காவல்துறை, சமூக நீதி பேசக்கூடிய அரசு இதை எப்படி பார்க்கிறது என்பது ஒரு கேள்விக்குறிதான். இப்போ காவல்துறை வந்து எப்படி நடந்து கொள்கிறார்கள்? இப்போ அரசு வழிகாட்டுகிறதா அல்லது வந்து அரசு வழிகாட்டுதலின்படி இவர்கள் செய்கிறார்களா என்பது மக்கள் மனதில் ஏற்படக்கூடிய ஒரு கேள்விதான் அது. இந்த மண்ணில், தமிழ் மண்ணில் மதவெறிக்கு இடமில்லை என்கிற ஒரு அரசியலை பேசக்கூடிய திமுக மற்ற திமுக உள்ளிட்ட கட்சிகள், இந்த அரசும் சமூக நீதிக்காக குரல் கொடுக்கக்கூடிய, சமூக நீதி பாதுகாக்கக்கூடிய அரசு தான். ஆனால் சமூக நீதிக்கு எதிரான ஒரு நிலையை காவல்துறை ஏன் இந்த
காவல்துறைக்கு பின்னாடி முழுக்க முழுக்க அரசு தானே சார் இருக்கு. அது அரசு தானே பொறுப்பேற்கணும்.
இல்லை இல்லை அரசு தான் பொறுப்பேற்கணும். இதற்கு முழுக்க முழுக்க அரசு தான் பொறுப்பேற்கணும். ஆனாலும் அண்மையிலே வந்து வேங்கை வயல் ஒரு பிரச்சனை உங்களுக்கு எப்படி போய்கிட்டு இருக்குதுன்னு பார்ப்போம். இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ண பிறகு அந்த மக்களை சந்திப்பதற்கு அனுமதி காவல்துறை மறுக்குது. ஆனால் நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு அங்கே போடலை. ஆனால் யாரும் சந்திக்கக்கூடாது, யாரும் அங்கே போகக்கூடாது என்கிற ஒரு நிலையை காவல்துறை எடுக்குது. ஆனால் மதுரை மாவட்டத்தில் அந்த காவல்துறை எந்த அடிப்படையில் நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டும் பல ஆயிரம் பேர் கூடுவதற்கு அனுமதித்தது? இது இதுதான் நாம் பார்க்க வேண்டிய ஒரு முரண். அப்போ காவல்துறை வந்து தன்னெழுச்சியாக அல்லது தானே ஏன் rss க்கு அனுமதி மடு கொடுக்கிறது அல்லது வந்து இது அரசு வழிகாட்டுகிறதா என்று பார்த்தால் அரசு வழிகாட்டியிருக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் நாங்கள் திமுக கூட்டணியில் இருக்கிறோம். rss அரசியலை, சனாதன அரசியலை இவர்களுக்கு அனுமதி கொடுப்பதற்கு தமிழக அரசு இடம் தர வாய்ப்பில்லை. ஆனால் அதிகாரிகளே மதவெறியர்களுக்கும் சாதி வெறியர்களுக்கும் துணை போகக்கூடிய நிலைதான் நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டும் அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். அப்போது அரசு அதிகாரிகளே மத உணர்வோடு இருக்கிறார்கள் என்பது அதில் தெரிய வருகிறது. எனவே இது அரசும் இதை வந்து கண்டுகொள்ள வேண்டும். இது இப்படியே தொடர்ந்தால் இது வடமாநிலங்கள் போல் தமிழகமும் ஆகக்கூடிய நிலையை காவல்துறையில் இருக்கக்கூடியவர்கள், மாவட்ட ஆட்சியராக இருக்கக்கூடியவர்கள் இதை எப்படி கையாளப் போகிறார்கள், அரசு எப்படி கண்டுகொள்ளப் போகிறது, அரசு எப்படி நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்பது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது.
ஏன்னா இப்போ சமூக நீதி ஆட்சிக்கு வந்து நான்கு வருடங்கள் ஆகுது. தொடர்ந்து இப்ப நீங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகா தலைவர் thirumavalavan வந்து தொடர்ந்து இதை வந்து முன்னாடி விமர்சனம் வந்து வச்சுட்டு இருக்காங்க. ஆனா இன்னும் அதற்கு ஒரு தீர்வு எட்டப்படாமையே இருக்கே, தொடர்ந்து இந்த போராட்டம் நடந்த மணியமாவே இருக்கே, இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை போராட்டம் வந்து கிட்டத்தட்ட வந்து இரண்டாயிரம் ஆண்டுகளாக நடக்கக்கூடிய இந்த சனாதன அரசியலை, இந்த பிற்போக்குத்தனமான அரசியலை தகர்த்தெறிய வேண்டும் என்று சொன்னால் பல போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இது குறிப்பாக பாரதிய ஜனதா பத்தாண்டுகள் ஆண்டு தொடர்ந்து இப்போ ஆட்சியில் இருக்கிறது. ஆனால் தமிழக அரசுக்கு கொடுக்கக்கூடிய நெருக்கடிகளை நாம் பார்க்கிறோம். அந்த நெருக்கடிகளை எல்லாம் நாம் எதிர்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. இப்போ குறிப்பாக தமிழ்நாட்டில் பல போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்குது. அது விடுதலை சிறுத்தைகள் தி தினம்தோறும் போராட்ட களத்தில் இருக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. சனாதன சக்திகளை எதிர்க்க வேண்டியது இருக்குது, சாதியவாதிகளை எதிர்க்க வேண்டியது இருக்குது, இன்னும் பல பிற்போக்குவாதிகளை எதிர்க்க வேண்டியது இருக்குது, விடுதலை சிறுத்தைகள் கொடியேற்ற விடாமல் தடுக்கிற சாதி வெறிகளை எதிர்க்க வேண்டியது இருக்குது. இது போன்ற பல போராட்டங்களை போராட்ட களத்திலும் இருக்க வேண்டிய நிற்கக்கூடிய நிலை விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்குது. எனவே நாம் இன்றைக்கு ஒன்றிய அரசை எதிர்த்து போராடுகிற நிலை, எல்லா எல்லா உரிமைகளுக்கும் போராடுகிற சூழ்நிலையை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள்.
கண்டிப்பா
அதை வந்து நம் ஜனநாயக அடிப்படையில் நாம் வந்து அனைத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நிலை இன்றைக்கு இருக்கிறது. ஆனால் அதிகார வர்க்கமும் ஆதிக்க வர்க்கமும் இன்றைக்கு இந்த மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களாக இருப்பவர்களையும் அல்லது உரிமை கேட்கக்கூடிய மக்களையும், உரிமை இழந்து நின்று கொண்டிருக்கிற நிராயுத பாணிகளாக இருக்கக்கூடிய மக்களையும் போராட வைப்பதே அரசு கேந்திரங்களுக்கு ஒரு அருவருப்பான செயலாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே போராட்டம் என்பது தினந்தோறும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த போராட்டம் முடிவுக்கு வருவதற்கு ஜனநாயகத்தில் ஒன்று திரண்டு ஒன்று திரண்டு ஒரு ஜனநாயக முறையில் சரியான அணுகுமுறையை கையாண்டால் அதற்கான தீர்வு கிடைக்கும்.
கண்டிப்பா தீர்வு. அதான் அதிமுகவும் திமுகவும் நினைச்சிருந்தா அந்த பிரச்சனை எப்பயோ முடிவுக்கு வந்திருக்கும் இல்லையா? ஏன் இதற்கு ஒரு முடிவு எடுக்காமே இருக்காங்க? இப்ப அதிமுக காலத்திலையும் சரி, இப்ப திமுக காலத்திலையும் இதற்கு ஒரு முடிவு எடுக்கப்படாம இருக்கிறதுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, எல்லாம் அரசியல் லாபம்தான். அதிமுகவும் திமுகவும் தொடர்ந்து இப்போ ஆண்டுகிட்டு இருக்காங்க. பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு தானே இருக்குது, எந்த பிரச்சனை இல்லாமல் இருக்குது. அப்போது இப்போ நாம் பார்த்தா எங்களுக்கு விடுதலை சிறுத்தையை பொறுத்த வரைக்கும் அண்மையில் வந்து எவ்வளோ பிரச்சனைகளை நாங்கள் எதிர்கொள்கிறோம் அப்படின்றத நீங்கள் பார்த்தீங்க. வேங்கைவயல் பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது வந்து சிவகங்கையில் நடந்த அந்த பிரச்சனையாக இருக்கட்டும், இந்த srivaikuntam பிரச்சனையாக இருக்கட்டும், நாங்குநேரி பிரச்சனையாக இருக்கட்டும், இன்னும் எத்தனை இடங்களில் வந்து தலித் மக்களுக்கு எதிரான ஒடுக்குமுறை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இதுவெல்லாம் வந்து அரசு வந்து கவனத்தில் எடுத்து அந்த குற்றத்தை மீண்டும் நடத்த விடாமல் குற்றவாளிகளை சிறைப்படுத்தி தடுப்பதற்கான வேலையை செய்வதற்கு அரசு முழு முயற்சி எடுக்கணும். அதை எடுக்கணும்னு நாங்கள் வலியுறுத்திக்கிட்டு தான் வர்றோம். ஆனாலும் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய சமூக யதார்த்தம் என்னென்னா, இருக்கக்கூடிய அதிகாரிகளும் சாதிய மனநிலையிலும் மத மனநிலையிலும் இருக்கிறார்கள். அரசியல் பிரமுகர்களாக இருக்கக்கூடியவர்களும் அதே மனநிலையில் இருக்கிறார்கள். நூறு சதவீதம் நாம் அப்படி சொல்லிவிட முடியாது. குறைந்தபட்சம் ஜனநாயகவாதிகள், ஆதிக்க சமூகத்தில் சாதி இந்துக்களாக இருக்கக்கூடிய அந்த சமூகத்தில் ஜனநாயகமாக ஒரு முற்போக்காக பேசக்கூடிய அரசியல் பிரமுகர்களும் அரசியல்வாதிகளும் இருக்கிறார்கள். ஆனால் பிற்போக்காக பேசக்கூடிய அரசியல் தலைவர்கள், லெட்டர் பேட் கட்சிகள் இந்த சமூகத்தில் சாதிய உணர்வை தூண்டி அரசியல் லாபம் தேடுவதற்காக அவர்களுடைய சுயநலத்துக்காக செய்யக்கூடிய அரசியல் இங்கே சாதி வெறியும் மதவெறியும் தலைதூக்கி தலைவிரித்து ஆடுகின்றது. எனவே போராட்டம் என்பது நடத்த வேண்டிய தேவை இருக்கிறது.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஸ்ரீவைகுண்டம், இப்ப தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டத்துல இந்த பிரச்சனைக்கு வந்து முதல்வர் அவர்கள் வந்து இப்ப வரைக்கும் எதுவும் ஒரு அறிவிப்பு தெரிவிக்கல. முதல்வர் சார்பாக எந்த ஒரு அமைச்சருமே அந்த பையன் தேவேந்திரராஜரை போய் பார்க்காம இருக்காங்களே, இதற்கு என்ன காரணமா?
இல்லை, நான் அண்மையில் கூட ஒரு பேட்டியில் நான் சொல்லியிருக்கிறேன். நான் அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அந்த பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற அந்த மாணவனை சென்று பார்க்கவில்லை. இன்னும் நாங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கிறோம், எங்களோடு கூட்டணியில் இருக்கிற யாரும் ஒரு சில இடதுசாரி இயக்கங்கள் போய் பார்த்ததாக தெரிய வருகிறது. அண்ணன் ஜான் பாண்டியன் போய் பார்த்துருக்கிறாருன்னு நினைக்கிறேன். இன்னும் மற்ற கட்சி தலைவர்கள் ஒரு மனிதநேய அடிப்படையில் குறைந்தபட்ச மனசாட்சி இருக்கிறவங்க, ஒரு தலைவர் நாம் ஒரு கட்சி நடத்துகிறோம் அப்படிங்கிற அந்த புரிதலில் கூட யாருமே போய் அங்கே அந்த மாணவனை பார்க்கல. குறிப்பாக தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இது போய் அங் அந்த இடத்துக்கு போயிருக்கணும். ஆனால் ஏன் இன்னும் அவர் போகவில்லை என்பது இன்னும் வேதனையாகத்தான் இருக்கிறது. இந்த மக்கள் மத்தியில், பட்டியலின மக்கள் மத்தியில் உண்மையிலே வந்து ஏன் வந்து இப்படி இந்த மக்களை புறக்கணிக்கிறார்கள்?
இதையெல்லாம் கூட்டணியில இருக்கக்கூடிய நீங்க வந்து வலியுறுத்தலையா சார்?
இல்லைங்க, நான் அதாவதுங்க தலைவர் அவர்கள் பாராளுமன்றத்தில் இருந்தால் அந்த நம் சம்பவம் நடந்த அன்றைக்கு கேள்விப்பட்டவுடன் உடனடியாக மறுநாள் அங்கே சென்று அந்த மாணவனை பார்த்து ஆறுதல் சொல்லிவிட்டு எங்கள் தோழர்களிடம் இருந்த நிதியை வசூல் செய்து அந்த தாய் தந்தையிடம் ஒப்படைத்து விட்டு ஆறுதல் சொல்லிவிட்டு வந்திருக்கிறார். நான் என்ன சொல்கிறேன், நாங்கள் கோரிக்கை வைத்து தான் போக வேண்டும் என்ற நிலை முதலமைச்சருக்கு இருக்குமே ஆனால் அவர் முதல்வர் தானே, அனைவருக்குமான முதல்வர் தானே அவர்.
ஏன்னா அவராதான் போல, இப்ப நீங்க கோரிக்கை வைத்தினாலும் அவர் போறதற்கு வாய்ப்பாக
ஏன் நாங்கள் அதாங்க கோரிக்கை வைத்து போகிற அளவுக்கு இந்த சமூகத்தை அவர் எப்படி பார்க்கிறார்? இதே மற்ற சமூகத்தில் நடந்திருந்தால் இவர் போகாமல் இருந்திருப்பாரா?
பார்க்காமல் இருந்திருப்பாரா? அப்போ இந்த சமூகத்தை எப்படி பார்க்கிறார் என்ற கேள்வியும் எழுது. அந்த அமைச்சர், அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் போய் பார்க்கவில்லை, சட்டமன்ற உறுப்பினர்கள் போய் பார்க்கவில்லை, கல்வி அமைச்சர் போய் பார்க்கவில்லை. எதற்காக? அப்போ என்ன, அந்த சமூகத்தை எப்படி பார்க்கிறார்கள்? இது க இது வந்து கொடுமையிலும் கொடுமையாக இருக்குது. ஒரு மாணவன் பாதிக்கப்பட்டிருக்கிறான். அதிலும் கூடுதலாக இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அந்த மாணவன் வந்து பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இவ்வளவு வந்து ஒரு கொடூரமான நிலையில் இருக்கிற பொழுது அந்த காவல்துறை வந்து எப்படி வந்து ஒரு ஒரு அநாகரிகமான செயல் நடந்துக்கிறது அப்படின்னாக்கா, திருமண ஒரு ஒரு காதல் விவகாரத்தில் தான் இவர் வெட்டுப்பட்டிருப்பார் அப்படின்ற அயோக்கியத்தனமான ஒரு செய்தியை பரப்புகிறார்கள். இது எவ்வளோ பெரிய அவதூறு இது. அவன் வந்து ஒரு விளையாட்டு வீரன். அவன் வந்து ஒரு கபடியில் விளையாடுகிற போது ஒரு அணிக்கு வந்து வெற்றியை பெற்றுத் தருகிறான். அந்த வெற்றி பெற்றது அணிக்கு தூக்கி கொண்டாடுகிறார்கள் இவர்கள். அந்த அந்த இளைஞனை ஒரு வெற்றி வீரனாக இருக்கிறான் என்று கொண்டாடுகிற போது அந்த சாதிய மனநிலை, சாதிய ஆதிக்கம் கொண்டவன் என்னுடைய அணியை தோற்கடித்து விட்டான் என்று சொல்லி கரம் கட்டி கொண்டு அவனை வந்து பேருந்தில் இறக்கி வெட்டுகிறான். இந்த சம்பவத்தை பார்த்து ஒருவன் கூட கொதித்து எழுந்து வீதிக்கு வரவில்லை. ஆனால் இன்றைக்கு தர்மேந்திர பிரதான் வந்து த நாடாளுமன்ற உறுப்பினர்களை இழிவுபடுத்தி விட்டார், வீதிக்கு வருகிறார்கள். தமிழர்களை இழிவுபடுத்தி விட்டார்கள், வீதிக்கு வருகிறார்கள். Annamalai பேசிவிட்டார், வீதிக்கு வருகிறார்கள். அமித்ஷா பேசிவிட்டார், வீதிக்கு வருகிறார்கள். ஆனால் இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள், பட்டியலின மக்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய கொடுமை நடந்தால் ஒருவன் கூட வீதிக்கு வர மாட்டான். அப்படி என்றால் இவன் அரசியலில் வாக்குகளை வாங்குவதற்காக மட்டுமே, ஓட்டை பொறுக்குவதற்காக மட்டுமே இவன் அரசியல் கட்சி நடத்துகிறார்கள் என்று சொன்னால் இந்த சமூகத்தினுடைய பார்வை எப்படிப்பட்ட பார்வை? இதுதான் சாதிய பார்வை. இப்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சி உடனடியாக களத்துக்கு வருகிறோம். இந்த மக்களினுடைய வலியை அறிந்து கொள்கிறோம். இந்த மக்களினுடைய வலியை உணர்ந்து நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம், போராட்டம் நடத்துகிறோம், ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். எங்களுக்கு மட்டும்தான் அது இருக்கிறதா? எத்தனை இயக்கங்கள் இருக்கிறது தமிழ்நாட்டில்?
கண்டிப்பா.
அமமுக அண்ணன் தினகரன் இருக்கிறார், தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் பிரேமலதா விஜயகாந்த் இருக்கிறார். இன்னும் எத்தனை தலைவர்கள் இருக்கிறார்கள்? பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ராமதாஸ் அவர் தலைவர் தானே, அவர் என்ன செய்கிறார்? இன்னும் எத்தனை இயக்கங்கள் இருக்கு? அண்ணன் வேல்முருகன் குரல் கொடுத்திருக்கிறாரா? எத்தனை அரசியல் கட்சிகள் இருக்கு? குரல் கொடுத்திருக்கணுமா இல்லையா? அப்படி என்றால் இந்த தமிழ்நாட்டில் பெரும்பான்மை சமூகமாக இருக்கக்கூடிய அந்த மக்களினுடைய நிலையை, வாக்குகளை வாங்கி வெற்றி பெறுகிற நீங்கள் இந்த மக்களை எப்படி பார்க்கிறீர்கள்? இன்னும் குறிப்பாக அதிமுக ஒரு எதிர்கட்சி, எல்லா பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுக்க வேண்டிய இடத்தில் அதிமுக இருக்கிறது. ஆனால் அதிமுக வெற்றிக்காக இந்த பட்டியலின மக்கள் உழைக்கவில்லையா? அதிமுக வெற்றி பெற்றதற்கு இந்த பட்டியலின மக்கள் காரணம் இல்லையா? அதிமுக எத்தனை ஆண்டு ஆட்சியில் இருந்ததற்கு இந்த பட்டியலின மக்களினுடைய வாக்குகள் வாங்கவில்லையா?
அவங்க ஆதரவு நீங்கள் ஆட்சிக்கு வரவில்லையா? ஏன் எடப்பாடி பழனிசாமி இன்னும் அங்கே செல்லல? ஏன் எடப்பாடி பழனிசாமியினுடைய வலியுறுத்தலுடையோ வழிகாட்டுதலினுடையோ ஏன் அதிமுக சார்ந்தவர்கள் இன்னும் போகலங்க? ஏன் இதை பற்றி ஒரு கண்டனம் தெரிவிக்கல? ஏன் இதை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தலை? அப்படி என்றால் இந்த பட்டியல் சமூக மக்களை எப்படி பார்க்கிறார்கள்? இதையெல்லாம் இந்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பட்டியலின மக்களாக இருக்கக்கூடியவர்கள் சாதி வெறியர்களால் பாதிக்கப்படுகிறவர்கள், சாதி வெறியர்களால் படுகொலை செய்யப்படுகிறவர்கள், சாதி வெறியர்களால் கற்பழிக்கப்படுகிறவர்கள், சாதி வெறியர்களால் குடிசைகளை கொளுத்தப்படுகிற இந்த அவல நிலைக்கு நிற்கக்கூடிய இந்த மக்கள், இப்படிப்பட்ட சம்பவங்களை விடுதலை சிறுத்தைகள் நாங்கள் இன்றைக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட சாதி வெறியர்களுக்குத்தான் நீங்கள் வாக்களித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று இப்பொழுது சமூக வலைதளங்கள் மூலமாக தெரிந்து கொள்கிறார்கள். ஏன் ஸ்டாலின் இன்னும் வரவில்லை, ஏன் எடப்பாடி வந்து சந்திக்கவில்லை என்று மக்கள் மத்தியிலே கேள்வி எழுப்பி கொண்டிருக்கிறது. வாக்கு கேட்கிற நேரத்தில் வீ எங்கள் வீதிக்கு வந்து வாக்காள பெருங்குடி மக்களே உங்களை இருகரம் கூப்பி கேட்கிறேன் என்று கேட்கிறவர்கள் இனிமேல் வருவார்களா? மானம் ரோசம் சூடு சுரணை இருந்தால் எங்கள் வாக்குகளை கேட்க வருவார்களா என்கிற கேள்வி மக்கள் மனதில் எழுந்திருக்கிறது. அப்படிப்பட்ட நிலைக்கு இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் இந்த மக்கள். இதற்கு ஒரே ஒரு காப்பரனாக இருக்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அண்ணன் thirumavalavan என்பதை இன்றைக்கு அனைவரும் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
கண்டிப்பா சார். ஏன் சார் தொடர்ந்து தலித் மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேசுறதுக்கு வேற எந்த கட்சிகளும் முன் வர மாட்டேங்குது?
அதாவது மற்ற கட்சிகள் முன்வராததற்கு என்ன காரணம் என்றால், மற்ற சமூகத்தினுடைய வாக்குகளை நாம் இழந்து விடுவோம், அல்ல மற்ற சமூகத்துக்கு நாம் பகையாகி விடுவோம் என்கிற காரணம்தான். நான் இப்போ
ஏன்னா ஆட்சி அதிகாரத்துல இருக்கக்கூடிய யாரு வேணாலும் தலித்துக்கு ஒரு பிரச்சனைனா கேட்கலாம். அதாவது அவங்க இருக்க அதிகாரத்துல இருக்கக்கூடிய பொறுப்பை வைத்து கேட்கலாம்.
அதுதாங்க, அதாவது இன்றைக்கு வந்து தமிழகத்தில் பெரும்பான்மை சமூகம் பறையர் சமூகம், வன்னியர் சமூகம், பெரும்பான்மை சமூகம் இந்த ரெண்டு சமூகம் இருக்கு. ஆனால் இவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், பட்டியலின மக்களுக்காக அல்ல ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நாம் வந்து நியாயத்தின் அடிப்படையில் போய் கேட்டால் கூட மற்ற சமூகம் நம்மை வந்து புறக்கணிக்கும், மற்ற சமூகத்தினுடைய வாக்குகளை நாம் பெற முடியாது என்று இவர்கள் நினைக்கிறார்கள். அதற்கு என்ன காரணம் என்றால், இன்றைக்கு அமைச்சரவையில் பெரும்பான்மை சமூகம் அப்படின்னு சொல்கிற இந்த சமூகத்துக்கு ஒன்று அல்லது இரண்டு அமைச்சர்கள் தான் இருக்கிறார்கள். ஆனால் இப்போ அந்த மற்ற சமூகங்களுக்கு நான்கு ஐந்து அமைச்சர்கள் இருக்கிறார்கள். அவங்க வந்து அமைச்சரவையிலும் அதிகாரத்தில் இருக்கிறார்கள், பொருளாதாரத்திலும் வலிமையோடு இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு வலிமையாக இருக்கிறவர்களை நாம் ஏன் பகைத்து கொள்ள வேண்டும் என்கிற நிலை அவர்களுக்கு இருக்கிறது. அண்ணன் தளபதி அவர்கள் இந்த கபடி விளையாட்டில் இப்படிப்பட்ட கொடூரம் நடந்து மருத்துவமனையில் இருக்கிறானே என்று முதல்வர் அவர்கள் தார்மீக அடிப்படையில், மனிதநேயத்தின் அடிப்படையில், மாந்தநேயத்தின் அடிப்படையில் குறைந்தபட்சம் அவனை சென்று பார்த்திருக்கலாமா இல்லையா? இதே வேறு ஒரு சமூகத்தை அப்போ வேறு ஒரு சமூகத்தில் அப்படி நடந்து, யார் எந்த சமூகத்தில் நடந்தாலும் அதை நான் பார்க்கணும்.
கண்டிப்பா
இந்த சமூகம் அந்த சமூகம் என்று பா பிரித்து பார்க்கக்கூடாது. அது ஒரு மனித அறமே கிடையாது. ஆனாலும் இந்த பட்டியல் ச சமூக மக்களை பார்க்கக்கூடிய ஒரு மனநிலை இதுதான்.
எனவே மற்ற தலைவர்கள் இதை பற்றி பேசுவதற்கு தயங்குகிறார்கள். ஒன்று சாதிய மனநிலை, இன்னொன்று இவர்களுக்காக பேசி மற்றவர்களுடைய ச வாக்குகளை நாம் ஏன் பகைத்து கொள்ள வேண்டும், மற்ற சமூகத்தை ஏன் நாம் பகைத்து கொள்ள வேண்டும் என்கிற மனநிலையில் தான் இருக்கிறார்கள். அது கூடிய விரைவில் உடைபடும். விடுதலை சிறுத்தைகள் அப்படிப்பட்ட பிம்பத்தை உடைப்பதற்கு இன்றைக்கு வெகுண்டெழுந்து இன்றைக்கு அங்கீகாரம் பெற்றிருக்கிறது. அதை கூடிய விரைவில் அது தகர்க்கும். விடுதலை சிறுத்தைகள் அந்த முக்கியமான செயல் திட்டத்தை நாங்கள் ஜனநாயகபூர்வமாக ஜனநாயக சக்திகளோடு ஒன்று சேர்ந்து நாங்களும் இந்த சமூகத்தில் ஆளக்கூடியவர்கள், சிறந்து வாழக்கூடியவர்கள் என்கிற நிலையை அண்ணன் thirumavalavan இன்றைக்கு செயல்படுத்தி கொண்டிருக்கிறார், நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்.
கண்டிப்பா நீங்க தான் சொன்னீங்க பெரும்பான்மையான சமூகம் வந்து வன்னியர் சமூகமும் பட்டியலின சமூகம் தான் இருக்கு அப்படின்னு. இப்ப இப்ப வன்னியர் சமூகம் வந்து விசிகாவுடைய கொடிக்கம்பத்தை வந்து இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இடிச்சிருக்காங்க. இப்போ பட்டியலின மக்களை பட்டியலின மக்களை வந்து ஒதுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா வன்னிய வன்னியர் சமூகம்?
இல்லை, நீங்கள் வன்னியர் சமூகம் அப்படின்னு சொல்லி மொத்தமாக சொல்லாதீங்க, தவறு அது. வன்னியர் சமூகமும் பறையர் சமூகமும் ஒன்றாக இருப்பதற்கான சூழல் இன்றைக்கு கனிந்து கொண்டிருக்கிறது, கனிந்து விட்டது. இந்த வன்னியர்களுக்கும் பறையர்களுக்குமான வன்னியர் அது விடுதலை சிறுத்தைகளுக்கும் வன்னியர்களுக்குமான முரண்பாட்டை உருவாக்குறது பாட்டாளி மக்கள் கட்சி தான். வன்னியர்களுக்கும் பறையர் சமூகத்துக்கும் அல்லது வன்னியர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் எந்த முரண்பாடும் இல்லை. நாங்கள் இருவரும் சுமூகமாக இருக்கிறோம். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர்களுக்காக நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லி அப்பாவி வன்னியர்களை பால்படுத்தி கொண்டு அப்பாவி வன்னியர்கள் இளைஞர்கள் மீது சாதி வெறியை தூண்டி அரசியல் லாபம் தேடி நத்தி பிழைக்கக்கூடிய ஒரு பிழைப்புவாத அரசியல் தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் வன்னியர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் பகை என்றால் அண்ணன் thirumavalavan மூன்று முறை வெற்றி பெற்றிருக்கிறார். வன்னியர் சமூக மக்கள் சேர்ந்துதான் அவர்கள் வா சேர்ந்து வாக்களித்து தான் வெற்றி பெற்றிருக்கிறார். எனவே வன்னியர் சமூக மக்கள் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி அண்ணன் thirumavalavan ஐ நன்கு ரொம்ப சிறப்போடு ஏற்றுக்கொள்கிற அளவுக்கு பக்குவமான தலைவராக பரிணமித்திருக்கிறார். எனவே வன்னியர் சமூக மக்களை நீங்கள் ஒட்டுமொத்தமாக அப்படி பார்க்க வேண்டிய தேவையில்லை. பாமக அவர்களுடைய அரசியல் லாபத்திற்காக அவர்கள் வந்து இப்படிப்பட்ட ஒரு அரசியலை, ஒரு பிற்போக்கான அரசியலை செய்வதற்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இன்னும் இன்னும் அது வந்து அவர்கள் இன்னும் கீழே தான் போய் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அரசியலை செய்வது. இப்போ வளையாப்பேட்டை என்கிற தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகில் வளையாப்பேட்டை என்கிற இடத்தில் கொடிக்கம்பத்தை வெட்டி சாய்க்கிறார்கள். அப்போது இத்தனை ஆண்டு காலம், நாற்பது ஆண்டு காலம் அரசியல் செய்யக்கூடிய மருத்துவர் ராமதாஸ் அவர்கள், இன்றைக்கு தலைவராக இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன அரசியலை கற்றுக் கொடுத்திருந்தால் vck கொடிக்கம்பத்தை வெட்டி சாய்க்கக்கூடிய அளவிற்கு அவர்கள் பக்குவப்பட்டிருக்கிறார்கள்.
அப்படி என்றால் ஒட்டுமொத்த வன்னியர் சமூகத்தை நாம் பார்க்க வேண்டிய தேவையில்லை. பாமகவில் இருக்கக்கூடியவர்கள் அப்படிப்பட்ட ஒரு இழி செயலை செய்கிறார்கள். எனவே அந்த இழி செயலை திரும்ப செய் என்று சொல்வதற்கு எங்கள் தயாராக எங்கள் தலைவர் தயாராக இல்லை. அப்படி சொல்லவும் மாட்டார். ஆனால் அங்கே நடந்த பிறகு அந்த சம்பவத்தை இப்போ எங்கள் தலைவர் வியட்நாமிலே மாநாட்டில் இருந்தார், உலகத்தமிழர் மாநாட்டில் இருந்தார். இந்த கேள்விப்பட்ட பிறகு எந்த எதிர்வினையும் நீங்கள் வந்து தவறாக நடந்து கொள்ளக்கூடாது, தவறு, நீங்கள் முறைப்படி புகார் அளியுங்கள், காவல்துறை அணுகுங்கள் என்றுதான் எங்களுக்கு வழிகாட்டினார். அதன் அடிப்படையில் தான் நாங்கள் இன்று வரை செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த காவல்துறை சரியாக நடந்து கொண்டிருக்கிறதா என்றால் காவல்துறை சரியாக நடைபெறவில்லை. அதற்கு ஒரு காரணம், அந்த வளையாப்பேட்டையில் கொடிக்கம்பத்தை வெட்டி சாய்த்தவனுக்கு அந்த ஃபுட்டேஜ் இருக்குது, அதை பார்த்து கூட அவர்களை கைது செய்ய முடியவில்லை. இன்னும் தேடிக்கொண்டிருக்கிறோம், சிறப்பு படை அமைத்திருக்கிறோம் என்று தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் இதில் இன்னும் இன்னொரு பெரிய கூத்து என்னென்னா, நகைச்சுவை என்னென்னா, எவனோ ஒருத்தன் வந்து அந்த வீடியோவை வெளியிட்டானா, அவனை கைது பண்ணியிருக்காங்க. ஆனால் மரத்தை, அந்த கொடி மரத்தை உடைச்சவனை கைது பண்ணலை. ஆனால் அப்படியே நாம் இன்னொரு திருப்பி பார்த்தால் திருவண்ணாமலையில் எங்களுடைய முன்னாள் மாவட்ட செயலாளர் பகலவன் என்கிற பாஸ்கர் அவர் வந்து ஒரு மக்களுக்கான போராட்டத்தை கையில் எடுக்கிறார். மக்கள் சார்ந்த பிரச்சனை, நிலம் சார்ந்த பிரச்சனை, அல்லது வந்து அரசு என்ன எதிரான ஒடுக்குமுறையை எதுனாலும் அந்த பிரச்சனை, சாதி வெறிகள் பிரச்சனை, இதற்காக போராடக்கூடிய ஒரு சிறந்த போராளி பகலவன் என்கிற பாஸ்கர். அவர் இந்த போராட்டத்தை முன்னெடுத்தார் என்பதற்கு ஒரே காரணத்திற்காக ரெண்டு ஏடிஜிபி, மூணு டிஎஸ்பி, நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையை வைத்து அவர் வீட்டில் இருந்து இருக்கிறவரை கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இருந்து சுற்றி வளைத்து ஏதோ ஒரு தீவிரவாதியை கைது கைது செய்வது போல் கைது செய்து சிறையில் அடைக்குது. அப்படி என்றால் நாங்கள் திமுக கூட்டணியில் இருக்கிறோம். முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் அவர்களோடு எங்கள் தலைவர் நேரடியாக பேசக்கூடிய இடத்துல இருக்கிறார். அப்படி என்றால் இந்த காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இயங்குது? தமிழக அரசு வழிகாட்டி இப்படி நடந்ததா, இல்லை சாதி வெறியோடு நடந்து கொள்கிறதா? இப்போ ஒரு கொடி கம்பத்தை உடைத்தவனை கைது செய்ய முடியல, அந்த போலீஸுக்கு யோக்கியதில்லை. ஆனால் ஜனநாயக பூர்வமாக நியாயத்திற்காக, மக்களுக்காக, மக்கள் உரிமைக்காக போராடுகிற எங்கள் முன்னாள் மாவட்ட செயலாளர் பகலவனை சிறைப்பிடிக்கிற அளவிற்கு நூற்றுக்கும் மேற்பட்ட போலீஸை இறக்கி என்ன தவறு செய்து விட்டார்? சமூக நீதிக்கு எதிராக பேசிவிட்டாரா? மத நல்லிணத்துக்கு எதிராக பேசிவிட்டாரா? மத வெறியை தூண்டி விட்டாரா? சாதி வெறியை தூண்டி விட்டாரா? மற்ற கட்சிகள் கட்சிகளைப் போல என்ன செய்தார் அவர்? மக்களுக்காக போராடின ஒன்றுதான். எதற்காக இப்படி பாரபட்சம் காட்டுகிறது காவல்துறை? அப்படி என்றால் இது இதனுடைய மனநிலை என்னவாக இருக்கிறது? இது இப்படி இருந்தால் எப்படி ஆரோக்கியமாக இருக்கும்? இதான் தமிழர், இது இதான் ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் அப்படின்ற பார்வையா? இதான் சமூக நீதி பார்வையா? அப்போ காவல்துறை எப்படி நடந்து கொள்கிறது?
இதற்கு யார் காரணம்?
இப்ப நீங்க சொல்ற மனநிலை தான் சீமான் அவர்கள் வீட்லயும் நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாமா சார்? சீமான் அவர்கள் சம்மன் கொடுத்த வழக்குல வந்து அவர்கள் காவலாளிகள் வந்து கைது செய்யப்பட்டாங்களே, இதே மாதிரி தான் அங்கேயும் நடந்திருக்கா?
இல்லை இல்லை அது அது ஒரு தவறு தான் அது. அதாவது இவங்க சம்மனை ஒட்டுறாங்க, ஒட்டிட்ட பிறகு அவங்க படிக்கிறாங்க, கிழிக்கிறாங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அது வந்து அப்படின்னா நீங்கள் கிழிச்சாருன்னா முறைப்படி நடவடிக்கை எடுங்க, முறைப்படி நடவடிக்கை எடுங்க.
கண்டிப்பா
அவரை போய் அடித்து சட்டையை பிடிச்சி இழுத்து முன்னாள் இராணுவ வீரரை நீங்கள் வந்து ஜீப்பில் ஏற்றுறது அதெல்லாம் அதுக்கெல்லாம் உடன்பட முடியாது. அது சட்டப்படி நடவடிக்கை எடுங்க.
கண்டிப்பா
நீங்கள் தானே அதிகாரம் உங்ககிட்ட தானே இருக்குது, காவல்துறை தானே அதிகாரம் இருக்குது, நீங்கள் ச முறைப்படி நடவடிக்கை எடுங்க. அதை யாரும் ஏற்க முடியாது.
கண்டிப்பா. அதாவது இப்போ டாஸ்மார்க் ஊழலுக்கு எதிராக பாஜக நடத்தும் போராட்டத்திற்கு வந்து விசிகா தலைவர் விரும thirumavalavan அவர்கள் வந்து வரவேற்பு தெரிவிச்சிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க இன்று?
இல்லை, வரவேற்பெல்லாம் தெரிவிக்கல. அதாவது ஊழலுக்கு எதிராக போராடுகிறத வரவேற்கிறோம். ஆனால் அரசியல் லாபத்திற்காக அரசியல் கணக்கு போட்டு நடத்துகிறத வந்து நாம் ஏற்க முடியாதுன்னு சொல்லியிருக்கிறார். நீங்கள் மக்கள் நலன் சார்ந்து பேசுகிற விஷயத்தில் விடுதலை சிறுத்தைகள் உடன்படும், அதில் மாற்று கருத்தே இல்லை.
கண்டிப்பா
எனவே bjp பாஜக எடுக்கிற ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து தலைவர் எல்லாம் வந்து பண்ண மாட்டார். அரசியல் லாபத்திற்காக செய்கிறது ஏற்க முடியாதுன்னு சொல்லியிருக்கிறார், தெளிவாக தான் சொல்லியிருக்கிறார். அந்த போராட்டம் என்பது நியாயமானது, ஆனால் அரசியல் லாபத்திற்காக நடத்துறதுன்றது ஏற்க முடியாது, ஏற்க முடியாது.
ஏற்க முடியாது. கண்டிப்பா. பல்வேறு அரசியல் நடப்புகளை தெளிவாக எடுத்துரைத்தமைக்கு நன்றி சார்.
வணக்கம்.